அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து நிலம் தொடர்பான விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹலை வசல்லம் அவர்கள் கூறினார்கள் எவர் ஒரு நிலத்திலே இருந்து அதற்கான உரிமை இல்லாமல் சிறிதளவை எடுத்துக்கொள்கிறாரோ அவர் மறுமை நாளில் ஏழு பூமிகள் அளவு அழுத்தி போகும்படி செய்யப்படுவார் இந்த செய்தி அப்துல்லாஹிபின் ரதியுல்லாஹ் அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹிஹுல் புகாரியிலே மூன்று ஒன்று ஒன்பது ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அபு சலமாஹிபு அப்துல் ரஹ்மான் அவர்கள் அறிவித்தார்கள் எனக்கும் சிலருக்கும் இடையே ஒரு நிலம் தொடர்பான தகராறு இருந்து வந்தது நான் அன்னை ஆயிஷா நாயகி ரதி அல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்று அதை பற்றி கூறினேன் அதற்கு அன்னை ஆயிஷா நாயகி ரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் அபு சலமாவே நிலத்தை எப்படியாவது அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையை தவிர்த்துக்கொள் காரணம் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹை வசலம் அவர்கள் எவர் அநியாயமாக ஒரு சான் அளவு நிலத்தை அபகரித்துக் கொள்கிறாரோ அவருடைய கழுத்தில் ஏழு பூமிகள் அளவுள்ள நிலப்பகுதி மறுமை நாளில் வளையமாக மாற்றப்படும் என்று குறிப்பிட்டார்கள் இந்த செய்தி சகிகுள் புகாரியிலே மூன்று ஒன்று ஒன்பது ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எத்தனையோ நபர்களுக்கு மத்தியிலே அண்டை வீட்டாருக்கு மத்தியில் நிலத்தகராறு இருந்து வருவதுண்டு அதனால் வருடக்கணக்கில் பகையோடும் புரோதத்தோடும் இருக்கின்ற நிலை ஏற்படுகிறது ஒருவரிடமிருந்து ஒரு ஜான் நிலத்தை அபகரித்து கொண்டாலோ ஏழு நிலங்களை அவர் கழுத்தில் மறுமை நாளில் தொங்கவிடப்படும் என்று இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது அப்பாஸ் அலையல்லா அவர்களுக்கு சொந்தமான வீடு பள்ளிவாசலுக்கு அருகில் இருந்தது பள்ளிவாசலை விரிவுபடுத்துவதற்காக வேண்டி அந்த இடம் தேவைப்பட்டது அப்போது ஹலீஃபாவாக இருந்த உமர் அலி அல்லாஹு அனுகம் அவர்கள் இந்த வீட்டை எனக்கு விற்றுவிடுங்கள் என்றார்கள் ஆனால் அப்பாஸ் அல்லாஹு அனுகா அவர்கள் மறுத்துவிட்டார்கள் அப்படியானால் அன்பளிப்பாக தந்துவிடுங்கள் என்று கூறிய போது அதற்கும் அப்பாஸ் அல்லாஹு அனுகோ அவர்கள் மறுத்துவிட்டார்கள் சரி நீங்களே பள்ளிவாசலுடைய விரிவாக்கத்திற்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டை உருவாக்கிக் கொள்ளுங்கள் என்ற போது அதற்கும் அப்பாஸ் அலியல்லாகோ அனுஹா அவர்கள் மறுத்துவிட்டார்கள் கடைசியில் அனுஹா அவர்கள் நான் சொல்லும் ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்தாக வேண்டும் என்று கூறிய போது அப்பாஸ் அலியல்லாஹோ அணுக அவர்கள் மறுத்துவிட்டார்கள் அப்போது உமரலி அல்லாஹோ அனுஹா அவர்கள் சரி நமக்கு மத்தியிலே ஒரு நடுவரை ஆக்கி கொள்வோம் என்றபோது அதற்கு அப்பாஸ் அலியல்லாகும் அவர்கள் சம்மதித்தார்கள் அவ்வாறு நடுவர் ஏற்படுத்தப்பட்டது இருவருடைய வாதத்தையும் கேட்ட உபயிரதியல்லாகும் அணுகும் அவர்கள் உமரலியல்லாகும் அவர்களிடம் நீங்கள் ஒருவருடைய முழு சம்மதம் இல்லாமல் அவரின் நிலத்தை பள்ளிவாசலுக்காக எவ்வாறு எடுக்க முடியும் என்று தீர்ப்பு கூற உடனே உமரலியல்லாகுவா அவர்கள் இதை நீங்களாக கூறுகிறீர்களா அல்லது குரான் அல்லது நபிமொழி தொகுப்புகளிலே இருந்து கூறுகிறீர்களா என்று கேட்டபோது அதற்கு உபைரதியல்லாகுவானு அவர்கள் அல்லாஹ் ஹுலை வலம் அவர்கள் கூற கேட்டேன் சுலைமா நலகிசலாம் அவர்கள் பைத்துல் முக்கந்தசை கட்டிய போது அதன் ஒரு பக்கச் சுவர் கட்ட அந்த நிலை வந்தபோது அந்த பக்கச்சுவர் கட்ட கட்ட இடிந்து கொண்டே இருந்தது அப்போது அல்லாஹுடைய தூதர் சுலைமான் நபி அலஹிஸ்லாம் அவர்கள் இன்னாருக்கு உரிமையுள்ள இடத்திலே அவருடைய சம்மதமில்லாமல் நீங்கள் பள்ளிவாசலை கட்டக்கூடாது என்று அல்லாஹுவான் அறிவுறுத்தப்பட்டார்கள் பின்பு அவருடைய சம்மதம் வாங்கப்பட்டது அதற்கு பின்பே சுவர் கட்டப்பட்டு அந்த சுவர் நீடித்து நிலையத்து நின்றது என்கின்ற அந்த வரலாறையும் உமரலியல்லாகு அன்ஹு அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்லப்பட்ட போது அப்போது உமரலியல்லாஹூனாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் பிறகு அப்பாஸ் அழியல்லாகு அன் அவர்களே பள்ளிவாசலுக்காக வேண்டி தன்னுடைய வீட்டை கொடுத்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை எனவே எந்த ஒரு காரியத்திற்காக வேண்டியும் நிலம் கையகப்படுத்துகின்ற போது அதனுடைய உரிமையாளர்களே முழு சம்மதத்தை பெற வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது எல்லாம் வல்ல அல்லா அருள்வாலிப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்து